எப்போ சோனி, எனக்கு இந்த ட்ரெஸ் ஓகே தானே? நல்லா இருக்கா? என்னைய இந்த ட்ரெஸ்ஸில் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுக்கிறியாவ ஃபுல் சைஸ்க்கு? பின்னாடி செடிக்கிட்ட போய் எடுக்கலாமா, இல்லைன்னா முத்தத்தில் போய் எடுக்கலாமா? அங்கே தான் அழகாக இருக்கும். வரியாவே எடுத்துதாயா எனக்கு ரெண்டு மூணு ஃபோட்டோ. நான் எடுத்தேன்னா செல்ஃபி தான் எடுக்க முடியும், நீனா ஃபுல் சைஸில் எடுக்கலாம்ல, அதான் உன்கிட்ட கேட்கேன். வாபே.
எப்ப உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காத? நான் ஒருத்தி வீட்டில் கிடக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா அழகா ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போறீல்ல. ஒருத்தி மனுஷி வாரேன்னு சொல்றேன், என்ன யாராவது சரி வந்துட்டு போட்டுன்னு கொஞ்ச நேரம் விடுறீங்களாவே?
எப்ப சோனி, நானாவே உன்னைய வராண்டான்னு சொன்னேன். அம்மா தானவே நீ வராண்டா வீட்டில் உட்கார்ந்து படின்னு சொல்லிட்டு போனா, அதுக்கு நான் என்னப்ப பண்ணுவேன்?
அந்த நேரத்தில் அம்மா சொல்லும்போது நீ ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்ல. எம்மாவ வந்தா வந்துட்டு போட்டுமா கொஞ்ச நேரம் தானே அப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணி எங்கன்னா பேசுனியாவே? ஒரு வார்த்தை கூட நீ பேசல. இப்படிலாம் இருக்காதவே. இப்ப நீ மட்டும் அழகா மினிக்கிட்டு கிளம்பிக்கிட்டு போற, நான் பாரு புக் எடுத்து இங்கே உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்பா இப்படி பண்றீங்க? இன்னைக்கு லீவு தானே, நான் பாட்டுக்கு நானும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வருவேன்ல, ஏன்பா இப்படி பண்றீங்க? இப்போ உன்னைய போட்டோ எடுக்கணும்னா மட்டும் இப்ப சோனி வாரியா அங்கே போட்டோ எடு இங்கே போட்டோ எடு அப்படி எடு இப்படி எடுன்னு மினுக்கியா. இதே இது கொஞ்ச நேரம் அவளும் வந்துட்டு போட்டோன்னு நீ நினைச்சியாவே? உனக்கு ஒன்றும் தேவைன்னா மட்டும் என்னைய தேடுனே.
சி அப்படிலாம் இல்லைப்பா சோனி. என்னப்பா என்னைய பற்றி இப்படி சொல்லிட்டா? உனக்கு எக்ஸாம் இருக்குல்லவ, அதான் அம்மா வராண்டான்னு சொன்னா, அதான் நானே எதுவும் சொல்லலை.
மினுக்காத என்ன, இன்னைக்கு லீவு தானே, அதுக்கப்புறம் படிக்க எவ்வளோ நேரம் இருக்கு? கொஞ்ச நேரம் வந்துட்டு போறதுல உங்களுக்கு என்ன கெட்டு போச்சு? ரொம்ப மினுக்காத போ, அவனே போட்டெல்லாம் எடுக்க முடியாது, கிளம்பு, இடத்த காலி பண்ணு.
சரி போ, நீ எடுக்கலன்னா என்ன, சின்ன பொண்ணு ஃபங்க்ஷனுக்கு வருவாள்ல, அவளை வச்சு நான் ஃபோட்டோ எடுத்துக்கிடுறேன். சரி நீ ஒத்தையில உட்கார்ந்து வீட்டில் உட்கார்ந்து படி. அக்கா போயிட்டாரேன், பாய்.
சரி எப்படி மினிக்கிட்டு போறா பேரு நம்மளை மட்டும் விட்டுட்டு. சரி அந்த எக்ஸாம் எப்போதான் முடியும், எரிச்சலாக வருது. பரிச்சை பரிச்சுன்னு நம்மளை போட்டு சாவடிக்காவ, ஒரு இடத்துக்கும் போக முடியல. இந்த கொம்மியும் உனக்கு சாப்பாடு கொண்டு வந்து தாரே, நீ உன் பாட்டுக்கு வீட்டில் உட்கார்ந்து படி வராண்டான்னு சொல்லிட்டு போயிட்டா. சரி நம்ம மேலே யாருக்குமே அக்கறை இல்லை. சரி பூ மாதிரியும் ஒருவேளை போவாளோ, அவி அம்மா ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போவாளோ, நம்ம மட்டும்தான் வீட்டில் கிடக்கமோ? சரி அவளுக்கே ஃபோன் பண்ணி கேட்போம்.
ஏலா கண்ணாடி வளையெல்லாம் வாங்கியிருக்கீல்ல?
ஆமாச்சே வாங்கியிருக்கோம்.
அதான் கேட்டேன், வேற இதை போட்டுட்டு சும்மா விட்டுற பொரியலோன்னு நினச்சேன் அவளை. கொஞ்சம் கண்ணாடி வளையல் பேர்க்காயின்னு வாங்கி போடணும். இந்த வளையெல்லாம் ஒன்பதாம் மாதம் போட்டாலே போதும். நீங்கள் இப்பயும் இதை போட்டு செஞ்சுட்டு அடக்கிய.
ஆமாச்சே எங்களுக்கு தெரியல, அதான் நானும் சரசும் சொல்லிக்கிட்டு தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆமா பாத்தீங்களாக்க, நமக்கெல்லாம் முன்னாடி ஏழாம் மாசமும் இல்லை ஒன்பதாம் மாசம் ஏதாவது ஒரு வளகாப்பு பண்ணுவாவ கண்டிருக்கு. இங்கெல்லாம் இப்பெல்லாம் அப்படி இல்லைல்ல, அஞ்சாவது மாசம் ஒன்று, ஏழாவது மாசம் ஒன்று, ஒன்பதாம் மாசம் ஒன்றுன்னு வரிசையா செய்யாவ வளையல் போடியாவ. அதான் எப்படின்னு என்னன்னு தெரியாம தான் நம்மளோட இதை சுத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி அவ ஆசைக்கு செய்றியா செய்யுங்க. எங்க கண்ணாடி வளையெல்லாம் எடுத்து பறக்கி எடுத்து வைக்க வேண்டியதானே, இனிமே நேரம் ஆயிடுச்சுல்ல.
இந்த அதெல்லாம் நேற்று தான் வாங்கிட்டு வந்தாச்சே, உள்ளதான் இருக்கு. பெரிய பொண்ணு உமாலாம் இழுத்து வச்சுட்டு அடக்காளுவ உள்ளதான்.
எடுத்துட்டு வர சொன்னா எடுத்துட்டு வருவாளுவ. சரி வெளியே எடுத்து வச்சா சின்ன பிள்ளையிலேயே தான் எடுத்து உடச்சு விடாது பத்தியெல்லாம், அதான் அங்கங்க உள்ள வச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். அம்மா நல்ல நேரம் எத்தனை மணிக்கு?
நல்ல நேரம் ஒன்பதரைல இருந்து பத்தரை வரைக்கும் இருக்கு.
அஞ்சு வகை சோறு கிண்டுனீங்களா?
ஆ அதெல்லாம் நான் செஞ்சு கொண்டு வந்துட்டேன். வர்ற ஏழுகளுக்கு சாப்பாடு தான் ஆம்பளை அழுவ பின்னாடி போட்டு செஞ்சுட்டு அடக்காவ.
அப்படியா? ஹோட்டல்காரன் பொண்டாட்டிக்கு இப்போ வளகாப்புன்னா தான் ஹோட்டல்காரன் ஹோட்டல்லேருந்து ஆர்டர் பண்ணி சாப்பாடு கொண்டு வருவானா இருக்கும்னு நினச்சேன். சாப்பாடு பின்னாடி போட்டா செய்யும்.
அந்த பையன் நேற்று வந்தான். வந்து வீட்டில் வந்து சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணணுமா, எவ்வளோ பண்ணணும் என்ன ஏதுன்னு கேட்டான். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தாரா, நாங்களெல்லாம் போட்டு செஞ்சிரியோம் சாப்பாடு, நீ ஒன்றும் ஆர்டர் ஹோட்டலில் ஆர்டர் போடாத அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால வேற அவன் ஆர்டர் போடலை. இந்தா பின்னாடி தான் போட்டு செய்யாவ, என்னமோ வெஜிடபிள் பிரியாணி செய்யாவலாம்.
என்னை வரவு போதுமா பாருங்க. பத்தலன்னா சொல்லுங்கண்ணே, நான் மறுபடியும் போய் எடுத்துட்டு வரேன் வரவு. அட நீ வேறப்பா தம்பி, எதுக்கு போட்டு நீ இப்படி வரவு சமந்துட்டு அடக்கா? நானே வீட்டில் கொண்டு வந்து போட்டிருக்கேனே, நான் இனிமே தான் போய் வீட்டில் போய் எடுத்துட்டு வரணும்னு பார்த்தேன். நீ அதுக்குள்ள காட்டுக்கு போய் வரவு எடுத்துட்டு வந்தியாக்கும். ஆமா, வேற சமைக்கணும்னா தேவைப்படும்ல, அதான் காலையில போய் எடுத்துட்டு வந்தேன். அட நீ வேறப்பா தம்பி, அங்கே போடு வரவ, என்னத்துக்கு போட்டு இப்படி சமந்துட்டு அடக்கா? அதானே மாப்பிள்ளை மாதிரி ரெடியாகி இருக்காம இப்படி போட்டு வேலை செஞ்சுட்டு அடக்கலையா? நீங்கெல்லாம் எங்களுக்காக இவ்வளவு பண்ணும்போது நான் இதை கூட செய்யக்கூடாதா? நான் தான் சொன்னேல, நீங்க எதுவும் பண்ணாண்டா எல்லாம் நாங்க பார்த்துக்கிடியோன்னு. ஆமா போங்க, உள்ள போய் மாப்பிள்ளை மாதிரி ரெடியாயிருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வளகாப்பு போடுவாப்புல வளையெல்லாம். போய் நீங்க அங்க இருக்காண்டாமா பக்கத்துல, நாங்க இங்க எல்லா வேலையும் பார்த்துக்கிடியோம். ஆமாப்பா தம்பி, நீ போ வீட்டுல போய் உட்காரு. நல்ல காரியம் நடக்கும்போது இப்படி வெளியே தெருவுக்கெல்லாம் போகக்கூடாது. நீ என்னன்னா காட்டுக்குள்ள போயிட்டு வந்திருக்க. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், உங்களுக்கு வேலை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முடிய சீக்கிரம் முடியும்ல, நான் எல்லாம் செஞ்சு தந்துட்டு அதுக்கப்புறம் போறேன். அதான் தினமும் நீ தான் ஹோட்டல்ல வேலை செய்யறிய தம்பி, இன்னைக்கு ஒரு நாள் நீ ரெஸ்ட் எடு, உனக்கு நாங்க சமைச்சு தரோம் பாரு. ஆ ரொம்ப நன்றிண்ணே. ம் இதே மாதிரி எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். போப்பா தம்பி, நீ போய் உள்ள உட்காரு. இல்லைண்ணே நான் அங்கேயே இருக்கேன். அங்கே பொம்பளை அல்வா எல்லா பொருளும் வாங்க எடுக்க வைக்கேன்னு அங்கே ஏதாவது வேலை செஞ்சுட்டு அடப்பாவ. நம்ம அங்கே போய் என்ன பண்ண போறேனே, நம்மளை கூப்பிடும்போது போய்க்கிடலாம். நீங்கள் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கண்ணே, நான் செய்யேன். நீ சொன்னா கேட்க மாட்ட போல இருக்க தம்பி. சரி போ, அரிசியை மட்டும் ஊற போட்டு வை, நான் அண்டாவை இன்னொருக்கா கழுவி எடுத்துட்டு வந்து வைக்கேன். இந்த ஐவியெல்லாம் காய வெட்டின அப்புறமா வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஆ சரிண்ணே.
எப்பா ஒரு வழியா இவளுக்கு மேக்கப் பண்ணி முடிச்சாச்சப்பா.
அவ எங்க மேக்கப் பண்ண விட்டா? மேக்கப்பே பண்ணலையா, வெறும் சேலையை கட்டி தலையை வாரி விட்டுருக்கு, வேற ஒண்ணுமே பண்ணலை.
அவதான் பண்ண விட மாட்டேங்களே, வேற நம்ம என்ன பண்றது?
வேண்டாம் பெரிய பொண்ணு, எனக்கு மேக்கப்லாம் எனக்கு இதுவே போதும்.
இங்க பாரு, எனக்கு கொஞ்சம் டிங்கரிங் பெயிண்டிங் ஏதாவது பண்ணாதான் அழகா இருக்கும். இல்லைன்னா இப்ப எப்படி தெரியுமா இருக்க, அர்னால்டுக்கு புடவை கட்டி விட்ட மாதிரி இருக்கு, ஆம்பளை வேஷத்துக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரி.
பரவாயில்ல, இருந்துட்டு போட்டு உமா, சும்மா இரு. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப மேக்கப் போட்டால் பிடிக்காது.
ஆமா ஆமா, நீ வேற ரொம்ப மேக்கப் போட்டுட்டா உங்க வீட்டுக்காருக்கு ஒன்னும் அடையாளம் தெரியாது, வேற இது ஏன் பொண்டாட்டி இல்லைன்னு அதுவும் சரிதான்.
சரி, அப்போ இப்படியே உட்கார்ந்துரு. உனக்கு ஏதாவது ஜூஸ் கீஸு போட்டு எடுத்துட்டு வரோம், குடி. காலையில் என்ன ஒன்றும் சாப்பிடலல்ல?
ஆமாம் பெரிய பொண்ணு, சாப்பிடவே தோணலை. சரசக்கா ரெண்டு இட்லி கொண்டு வந்தாவ, அதுவும் நாங்கள் தான் மூடி வச்சிருக்கேன், இன்னும் சாப்பிடலை.
இரு, அப்போ அந்த இட்லி எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஊட்டி விட்றேன். அது சாப்பிட்டுட்டு இரு, அதுக்கப்புறமா கூப்பிடும்போது வெளியே வந்தால் போதும். என்ன, எங்கேயும் எந்திரிச்சு நடக்காத.
ஆ சரி பெரிய பொண்ணு.
எல்லாம் உமா, இவ்வளோ பார்த்துக்க, நான் போய் இட்லி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி போ போ.
உமா,
என்னடா இடிச்சாச்சி?
எனக்கு வயிறே பெருசாக தெரியலன்னு எல்லாரும் சொல்கிறாவ, அப்படியா? இன்னும் பெருசாக இருக்குமோ வயிறு?
அஞ்சு மாசத்துக்கு இவ்வளோதான் இருக்கும் வயிறு. இதுக்கு மேலே பெரிய பானை மாதிரி இருக்கிறதுக்கு பானையை தான் எடுத்து ஒளிச்சு வைக்கணும் வயிற்றுக்குள்ள. யார் சொன்னா அப்படி?
இல்லை, ஒரு சில பேர் பார்க்குறே இன்னும் வயிறு பெருசே ஆகலைன்னு சொல்லி கேட்காவ, அதான் எனக்கு டவுட்டாக இருந்து பார்த்துக்க. ஒருவேளை பிள்ளை வளரலையோன்னு கொஞ்சம் பயம் வந்து போச்சு, அதான் கேட்டேன்.
இல்லை இல்லை, இப்படிதான் இருக்கும், பயப்படாத. இனிமேதான் பாப்பா விறு விறு விறுன்னு வளரும். அதனால நிறைய சாப்பாடு சாப்பிட்டு பாப்பா டக்குன்னு வளர்ந்துரும். இனிமே ஆறாம் மாசத்துக்கு மேலே தான் இருந்து வெயிட் அதிகமாக போடும். அப்போல்லாம் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் சாப்பிடணும். ரொம்ப வெள்ளை சாதம் சாப்பிட்டுட்டேன்னு வையி, பிள்ளை நிறைய வெயிட் போட்டுரும். அப்புறமா சுகப்பிரசவத்துக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் சாப்பிடணும். அதுக்குன்னு கம்மியாகவும் சாப்பிடக்கூடாது, பிள்ளை வேற வெயிட் இல்லைன்னு சொல்லிடுவாங்க டாக்டரு. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக சாப்பிடணும். என்ன, நீ போட்டுட்டு கண்டதையும் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காத, அவிய இப்படி சொன்னாவ இவிய எப்படி சொன்னாவன்னு எதுலையுமே காதையில வாங்கிக்கிடாத.
ஆ சரி உமா.
இந்தா பிள்ளைகள் வந்துட்டாளுவ. எம்மா சந்தியா அங்க வா.
ஆ என்னம்மா? யார் இது? லட்சுமி ஓ மொவலா?
ஆமாச்சி, என்ன புதுசா கேட்க மாதிரி கேக்கியே?
இல்லை, எப்பயும் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு திரிவாழ்வல்ல, அதில் பார்க்க வேற மாதிரி இருக்காளுவே, இந்த துணிமணி வலை போட்டால் வேற மாதிரி இருக்காளுவே, அடையாளம் தெரிய மாட்டேங்க எனக்கு. நல்ல நெடு நெடுன்னு வளர்ந்துட்டாப்புல தெரியுதா. இதில் கல்யாண காலம் வந்துருச்சு போலயே.
ஆச்சி சும்மா இருங்க ஆச்சே, நீங்க வேற படிக்க பிள்ளைய போய் கல்யாண கலை வந்துட்டு நின்னுட்டு இருக்கீல. எம்மா வாங்க, வந்து இந்த வளையலெல்லாம் பிரிச்சு பிரிச்சு வைங்க பாப்போம்.
ஆ சரிம்மா.
சின்ன பொண்ணு, உங்க அம்மா எங்க? உங்க அம்மா வருவாங்கன்னு பார்த்தா ஆளையே காணோம்.
எங்கள் அம்மா தோட்டத்துக்கு போயிருக்காவ, போயிட்டு வாரேன்னாவ.
அப்படியா, ஆளை காணுமேனு பார்த்தேன். சரி அம்மா வாங்க, வந்து உட்கார்ந்து வேலையை பாருங்க. எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு, போய் உள்ள போய் நான் வேற மற்ற வேலையை பாக்கு.
ஆ சரி பெரியம்மா, நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்கிடியோம்.
சரசு நீயும் கொஞ்சம் வா. ஆ இந்த வாரேங்கோ.
ஐ சந்தியா, அங்கே பாரு, இந்த டெக்கரேஷன் சூப்பராக இருக்குது. இந்த சோஃபாவில் உட்கார்ந்து அப்புறம் உன்னைய ஃபோட்டோ எடுக்க என்ன?
ஆ சரிப்பா சின்ன பொண்ணு. நல்லா ஃபோட்டோலாம் எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கணும், அதுக்கு தான் ஃபோட்டோ எடுத்து கேட்டேன்.
சரி வாங்க வேலையை பார்ப்போம். இந்த வளையலெல்லாம் பிரிச்சு வைக்க சொன்னாவல்ல?
ஆமாம், என்ன வளையல் இவ்வளோ வளையலும் அந்த அக்கா கையிலையா போடுவாவ?
இல்லடா, அவ கைக்கு எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போடுவாவ, அதுக்கப்புறமா மீதி இருக்க வளையலெல்லாம் வந்திருக்க கையிலுக்கு கொடுப்பாவ.
ஓ அப்படியா? இப்போ ஓடியாங்க, அப்போ நமக்கு பிடிச்ச கலரில் ஏதாவது வளையல் இருக்கான்னு பார்ப்போம்.
கையில வளையலே போடாண்டா, வளையலுக்கு எப்படி அலையா பாரு. என்ன ஜெகனு, கொஞ்சம் வா.
என்னல சதீஷு?
ஒரு முக்கியமான விஷயம், இங்க வான்னு.
இவன் ஒருத்தன் உயிரை எடுப்பான், என்னன்னு சொல்லாண்டான். என்னல?
இளங்க பாரு, உனக்கு வெஜ் பிரியாணி வேணுமா வேண்டாமா?
வெஜ் பிரியாணியா? யாரில் வெஜ் பிரியாணி போடியா?
உனக்கு வேணுமா வேண்டாமா அதை மட்டும் சொல்லு.
ம், என்னை ஏமாத்துறியா இல்லைன்னா உண்மையாவே சொல்றியா?
உண்மையாதான் சொல்றேன், உனக்கு வேணுமா வேண்டாமா?
ம் சரி வேணும். எங்க இருக்கு பிரியாணி?
பிரியாணிலாம் கிடையாது, வெஜ் பிரியாணி தான்.
சரி அதால எங்க போடியாவ?
வா, உன்னை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போறேன், அங்க வெஜ் பிரியாணி போடுறாவ.
இருல, அப்ப கார்த்தியை கூப்பிடியே.
அவனை மெதுவா போனை போட்டு கூப்பிட்டுக்கிடலாம். அவன் எங்க விளையாடிக்கிட்டு இருக்கான்ல, அங்க நிக்கவனெல்லாம் கூப்பிட்டனா அவ்வளோ வந்துருவானுவன். இந்த ஃபங்க்ஷன் சிம்பிளா தான் செய்யறாவ, அதனால எல்லாருக்கும் கூப்பிடுறாங்களா என்னன்னு தெரியல. அதனால மத்தவங்களும் வந்தாலும் வேற சாப்பாடு பத்தலன்னா நம்மள தான் திட்டுவாவ, யாரு இதெல்லாம் கூப்பிட்டு வர சொன்னதுன்னு. ஆனா நம்ம முத போவோம், போயிட்டு பந்தி கிந்திலாம் பரிமாறிட்டு சாப்பிட்டுட்டு மிச்ச மீதி இழந்தா இவங்களுக்கு கூட்டிட்டு வந்து கொடுப்போம், இல்லாட்டினா நம்ம மட்டுமா சாப்பிட்டு வந்துருவோம்.
என்ன ஃபங்க்ஷன்ல? எங்க? ரொம்ப தூரமா?
இல்லல, எங்க பக்கத்து தெருவுல ஏதாவது ஒரு அக்கா இருக்காங்களா இழிச்ச வச்சுன்னு, அந்த அக்கா வீட்டுல அவங்களுக்கு வளகாப்பு, அதனால அங்க போய் ஃபங்க்ஷன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வரலாம்.
ஓ வளகாப்பா? வளகாப்புல லெமன் சோறு புளிச்சோறுன்னு தானே போடுவாவே, பிரியாணிலாம் போடியாவளா?
இல்ல அஞ்சு வகை சாப்பாடு என்ன நமக்கா போடுவாவே? அதுல கொஞ்சம் நமக்கு ஃபார்மாலிட்டிக்கு வச்சுட்டு வேற ஏதாவது மெயின் டிஷ்ஷா வைப்பாவளா, அதுதான் வெஜ் பிரியாணி போடுறாவ போல இருக்கு. அஞ்சு வகை சோறு வந்து அந்த வளகாப்பு பண்ணுவாங்களா அந்த அக்காவுக்கு தான் கொடுப்பாங்க, நமக்கு இல்ல.
ஓ அப்படியா, நமக்கு அதை தான் போடுவாங்களோன்னு நினச்சேன். சரி வாப்போம், போய் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வருவோம். கார்த்தி வேணா அப்புறமா ஃபோனை பண்ணி கூப்பிடுவோம். எங்கே இருக்கான்னு எப்படியும் தேடி நம்மளை கூப்பிடுவோம்ல, அப்போ வர சொல்லிக்கிடலாம்.
ஆ சரி வா வா.
எப்பயும் ஹாப்பியாக இருக்கணும், அப்போ தான் உன் பிள்ளைங்க வயிற்றுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
எப்ப வாங்க வேலையை பார்ப்போம்.
கொடுங்கண்ணே, நான் கிண்டுறேன். உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல. இங்க பாருப்பா தம்பி, ஒரு கஷ்டமும் கிடையாது, நான் பாத்துக்கிட்டியே, நீ கிளம்பு. இல்லைண்ணே பரவாயில்ல கொடுங்க. இப்போ உனக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணும் என்ன? இந்தா வெங்காய பிச்சடிக்கு வெங்காயம் வெட்ட வேண்டிய வேலை இருக்கு, போ வெங்காயம் வெட்டிக்கிட்டு இரு. ஆமா இங்க வாங்க, இங்க ஒருத்தர வெங்காயம் வெட்டதுக்கு வர மாட்டேங்காவ, நான் ஒத்தையில தான் வெட்டிக்கிட்டு இருக்கேன், கண்ணெல்லாம் எரியுது. வந்து இங்க வந்து வெங்காயம் வெட்ட வாங்க. ஆ நான் வந்து வெட்டேனே. என்னண்ணே புது மாப்பிள்ளை கணங்க ஜம்முன்னு போய் அங்க புது துணி உடுத்துக்கிட்டு போய் இருப்பியன்னு பார்த்தேன்னா இங்க வந்து சமையல் கட்டுல வேலை செய்ய வந்து நிக்கியல. நமக்கு சும்மா இருக்கலாம் பிடிக்காதுனே, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நேரம் போவோம், கொஞ்சம் மனசும் ஆரோக்கியமா இருக்கும். அது சரிதான் தம்பி, உன்னை மாதிரி எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்ல, அதுக்கும் ஒரு நல்ல மனசு இருந்தாதான் முடியும். நான் இங்கன்னு மட்டும் இல்லனே, எங்க போனாலும் இப்படிதான் இருப்பேன். யாருக்கு என்ன உதவினாலும் உடனே போய் வேலை செஞ்சு கொடுத்துட்டு வந்துகிட்டே இருப்பேன். செய்யக்கூடாதுன்னா நான் நினைக்கவே மாட்டேன். நீங்க எனக்கு செய்யும் போது நான் மறுபடியும் என் பாட்டுக்கு இருக்க முடியுமா? நான் எல்லா வீட்டுக்கும் போய் வேலை செய்யவேன். நம்ம வீட்டு விசேஷத்துக்கு மட்டும் நான் செய்யாம இருப்பேனா சொல்லுங்க? எல்லாருக்கும் ஓடி பேடி போய் வேலை செய்யறதுனாலதான் இளிச்சவாயின்னு பேர் வச்சிருக்கவோ முறுக்கு. சொல்றையே ஆயிரம் சொல்லுவாவண்ணே, அப்படி சொன்னா என்ன சொல்லிட்டு போட்ட விடுங்க.
ஆமா, கோவிந்தன்ற பேரே மறந்து போச்சு. அவ்வளோ இருக்க இளிச்சவாயின்ற பேர் தான் ஞாபகம் இருக்கு. ஆமா, வீட்டம்மா பேரு நம்ம சாந்தாவாம, ஆனா கூப்பிடியாது இளிச்சவாச்சின்லாம் கூப்பிடியாவ. ஆமாண்ணே, அவளும் என்ன மாதிரி தான். அதான் ரெண்டு பேருக்கும் ஜோடி பொறுத்தா சூப்பரா இருக்கும் பாபா. அவ்வளோ வரும். கடைசியா தம் போட்டு விட்டுட்டேன்னா ரெடி ஆயிரும் வெஜ் பிரியாணி. ம், இப்பவே பிரியாணி வாசம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சே, பரவாயில்லையே. நான் ஒரு ஒன்பதாவது மாசத்துல போல வளகாப்பு வைக்கலான்னு பார்த்தேன், கொஞ்சம் எல்லாம் எடுத்து பெருசா பண்ணி. ஆனா என் வீட்டம்மா எல்லார்கிட்டையும் ஒரே அழுதுகிட்டு இருந்திருப்பா போல இருக்கு. அந்தால உங்க வீட்டம்மாக்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த பிளானை பண்ணியிருப்பாவோ போல இருக்கு. சரி, அந்தால சரி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுருவோம்னு தான் சாலை வச்சு சமைக்கலான்னு பார்த்தேன். கடைசியில நீ ஆண்டா நீட்டியா வளரும். அதனால இப்போ நம்ம கிடந்து சமைக்க வேண்டியிருக்கு. அட தம்பி, இதுல எங்களுக்கு என்ன சிரமம்னு எதுவும் நாங்க சொன்னோமா? நாங்க அப்படி எதுவும் சொல்லே இல்லையே. எல்லாரும் சந்தோஷமா தான் செய்யும். ஒரு நாள் லீவுல எல்லாரும் கடந்து செஞ்சா நல்லா தானே இருக்குதுவோம். ஆமாண்ணே, நீங்க போட்டுட்டு நாங்க சிரமப்படுவோம்னு யோசிக்காதீங்க. நாங்க நல்லா சந்தோஷமா தான் கிடக்கோம். தினமும் ஞாயிற்றுக்கிழமை ஆனா அந்த பொண்டாட்டி கையில ஒரு சமையலை செஞ்சு தருவாங்க பாருங்க, அதை தின்னுட்டு படாத பாடுபடுவோம். இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சமைச்சு சாப்பிட்றதும் சந்தோஷமா தான் இருக்கு இதுவும். அதனால நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்கண்ணே. அது என்னமோ சரிதான். என்னண்ணே வேலை முடிஞ்சுதா? இந்தா முடிஞ்சது முடிஞ்சது. இனிமே அப்படியே போட்டு தம்மு போட்டுற வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தோம்னா வெந்துடும். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. நீங்கள் இப்போ தயிர் பச்சடிக்கு வெங்காயத்தை மட்டும் சீக்கிரம் வெட்டுங்க. சரி, மீதி வெங்காயத்தை நாங்க வெட்டிக்கிட்டுறோம். அங்க வந்தேனே, கிளம்புங்க போய் மாப்பிள்ள கிளம்புங்க போயிட்டு. மாப்பிள்ள மாப்பிள்ளைன்னு சொல்லாதீங்கண்ணே, எனக்கு கூச்சமா இருக்கு. இருக்கும் இருக்கும், புது மாப்பிள்ளைக்கு கூச்சமா தான் இருக்கும். போங்க சீக்கிரம் போய் ரெடி ஆகுங்க. இல்லாட்டினா நாங்க ரெடி பண்ணி விட வேண்டியிருக்கோம் உங்களை. வேண்டாப்பா, நானே ரெடி ஆகிக்கிடுறேன்.
அவ்வளோதான். இந்தா இந்த தண்ணியை குடி.
ஏ பிள்ளைகளா உள்ள என்ன பண்றீங்க? அதுவா பொண்ணுக்கு ஜடை பின்னிக்கிட்டு இருக்கோம். அட இழிச்ச வச்சியா இது அழகா அம்சமா ரெடி ஆகியிருக்காள.
அட நீங்க வேற சும்மா இருங்க சரசக்கோ.
அட ஆமா, சரசு சொன்ன மாதிரி நல்லா அழகா அம்சமா ரெடி ஆகியிருக்காள. ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அவ மேக்கப் தான் போட விட மாட்டேங்க. சிம்பிளா தான் எனக்கு பிடிக்கும், எங்க வீட்டுக்காருக்கு அப்படி இருந்தாதான் பிடிக்கும் பிடிக்கும்னு வேண்டானிட்டா. ஐயா ஆமா, இதான் நல்லா இருக்கு. மேக்கப்லாம் வேண்டாம், மேக்கப் பொடியேன்னு மைதா மாவு அள்ளி மூஞ்சில தப்பி விட்டுருவாளுவே. இவளோட நம்பி நீ மூஞ்ச கிஞ்ச கொடுத்து விடாதே.
ஆமா லட்சுமி அக்கா, அதான் நான் கொடுக்கல. இல்லாட்டினா மூஞ்சி அலங்கோலமாக்கி விடுவாளுவே. உனக்கு லிப்டிக் பொடியே மைய பொடியேன்னு பியாய் மாதிரி வரைஞ்சி விட்டுருவாளுவே. அதுக்கு பயந்து தான் நான் எதுவும் வேண்டான்னுட்டேன்.
கொழுப்பை பத்தியா பெரிய பொண்ணு இந்த இழுச்ச வச்சுக்கு இவ்வளவு அழகா ரெடி பண்ணி விட்டுருக்கோம். அவ என்னன்னா நம்மள கிண்டல் பண்ணியா. ஆமா நீ ரெடி ஆயிட்டா உங்க மாப்பிள்ளை எங்க?
அவர் அங்கே சமையல் பண்ற இடத்துல நிற்காருன்னு நினைக்கேன். அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு.
ஆமாம், நாங்கள் போய் அங்கே ஆம்பளையால்வே சமைக்கிறத போய் பார்க்கணுன்னு இருந்தேன். இங்கே வரைக்கும் பிரியாணி வாசம் வேற வருது. வெஜ் பிரியாணியே இவ்வளோ வாசமாக இருக்க, யார் சமைக்கிறது?
எங்க வீட்டுக்காரர் தான் பெரிய பொண்ணு. அவரு பிரியாணிலாம் நல்லா சமைப்பார்ல அண்டாவுல, அதான் அவரை சமைக்க விட்டுருக்கு.
ஓ, தண்டை பணியனே சமைக்கவளா? அப்போ நல்லா தான் இருக்கும் வெஜ் பிரியாணி.
லட்சுமி அக்கா பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்களா?
ஆ பெரியவ மட்டும் வந்தா, சின்னவள வீட்டுல உட்கார்ந்து படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவளும் வாரேன் வாரேன்னு தான் சொல்லிட்டு நடந்தா.
என் கோ பிள்ளைய வர சொல்ல வேண்டியது தானே?
பரீட்சை வருது இல்லம்மா, பரீட்சை நேரத்துல வேற படிக்காம அவ இப்படி இங்கே அங்கே சுத்திக்கிட்டு இருந்தான்னு வையி, வேற அதுலயே நேரம் போயிடும். வேற அதுல எதுலயாவது மார்க்ல கோட்டை விட்டுட்டான்னு வையி படிப்புல, வேற அது நமக்கு சிரமம் பத்தியா. அதனாலதான் வீட்டுல உட்கார்ந்து படி நீட்டேன். சாப்பாடு வேணா நான் கொண்டு வந்து தாரேன்னு சொல்லிட்டு.
ஐயா அவ வாரேன்னு சொல்லியிருக்காளாக்கோ, கொஞ்ச நேரம் தானக்கோ, ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் வந்து இருந்துட்டு போட்டோன்னு விட்டுருக்கலாம்ல, அதுக்கப்புறம் வேணா போய் படிக்கட்டும்னு.
வேண்டாம் வேண்டாம், படிக்கட்டும், படிப்பு தானே முக்கியம்.
லட்சு இதெல்லாம் ரொம்ப ஓவர் லட்சு.
ஆமாக்கா, என் மோவெல்லாம் இங்கே தானே இருக்கா? உங்க மோவலை மட்டும் எதுக்கு வீட்டில் போட்டு வச்சிருக்கியே? நானும் அதுல உங்க மோவலை காணோன்னு யோசிக்கவே இல்லை பாருங்களேன். இப்ப இழிச்ச வச்சு கேட்டப்புறம் தான் ஞாபகம் வருது. கொஞ்ச நேரம் தானக்கு என் மோவளையும் வீட்டில இருந்து படின்னு தான் முத சொன்னேன். அவ கொஞ்ச நேரம் நான் இப்படி எந்திரிச்சு ஃப்ரீயா வந்துட்டு வந்தாதாம்மா எனக்கு மறுபடியும் படிக்கிறதுக்கு படிப்புல மனசு உட்காரும், இல்லாட்டினா ஒரே எண்ணம் புள்ள அங்கே இருக்கும், நான் வந்துட்டு வரேம்மான்னா. அப்ப சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வர சொன்னேன். அதே போல அவளும் வந்துட்டு அங்கே போய் அதுக்கப்புறம் படிச்சான்னா கொஞ்சம் அவளுக்கு ஃப்ரீயா இருக்கும்ல. வேற இப்ப அவளை அங்க படிக்க சொன்னாலும் அவன் எங்க படிப்பா? அவ மட்டும்தான் அங்க இருப்பா. அவ மனசு பூரா அங்கதான் இருக்கும். வேற படிக்கிறது பூரா ஒன்றும் மண்டையில ஏறாது. அதுக்கு அவ அங்க வந்துட்டே போலாம்.
ஆமாக்கா, அந்த பிள்ளைக்கு போனை போட்டு வர சொல்லுங்க.
ஆமாம் லட்சு, எல்லா பிள்ளைகளுக்கும் விசேஷ வீடுனா ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. இங்கே தானே வர பிள்ளைகளு வந்துட்டு போட்டோம் விடுங்க, வர சொல்லிங்க போன பண்ணி. நான் வேணா சந்தியாட்ட சொல்லட்டுமா, அவளை போய் கூட்டிட்டு வர சொல்லி?
வேண்டாம் வேண்டாம், நான் போன பண்ணியே வர சொல்லியே. இல்லாட்டினா வீடு வரைக்கும் போக வேண்டியிருக்கு, இல்லைன்னா போயிட்டுனாலும் அவளை கூட்டிட்டு வரேன். சந்தி அங்க வளையலெல்லாம் பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கா, பூ மாதிரி சின்ன பொண்ணெல்லாம்.
வளையெல்லாம் பிரித்து வைக்க சொல்லிட்டீல்லோ?
ஆமா, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த அஞ்சு வகை சாப்பாடும் வீட்டுல செஞ்சு வச்சிருக்கேன். இனிமே தான் போய் எடுத்துட்டு வரணும் பத்துக்க. இனிமே வீட்டுக்கு போய் அதை எடுத்துக்கிட்டு வேணா அந்த பிள்ளையும் கூட்டுக்கிட்டு வர வேண்டியதுதான். ஆமா, இழிச்சு வச்சுக்கு அந்த சாப்பாடு தானே கொடுக்கணும்.
எக்கோ எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா வேற இருக்கு, சந்தோஷமாவும் இருக்குக்கோ.
அப்படிதான் இருக்கும்ல, என்ஜாய் பண்ணு. இல்ல எல்லாரும் இங்கதான் இருக்கீல?
ஆமாம் மைனி, என்ன வர்ற நேரமா இது?
நான் என்ன உன்னை மதியாலாம் வெட்டியா இருப்பேன் இருபத்தி நாலு மணி நேரமா? எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே வர முடியும். அதான் போனே வந்து லேட் ஆகி போச்சு. மாடுகளெல்லாம் பத்தி கொண்டு போய் தோட்டத்தில் விட்டுட்டு வந்தேன். பாலெல்லாம் கறக்கணும்ல, கறந்து எடுத்து போட்டு வீட்டு வேலை வீட்டில் சாணி கிணியெல்லாம் அள்ளி போட்டு எல்லாம் நீட்டு வாரேன். இக்க நீங்க அதுக்கெல்லாம் ஆளு போட வேண்டியது எனக்கு. நீங்களே எதுக்கு அவ்வளவும் செஞ்சுட்டு அடக்கியே?
சம்பளம் கொடுக்கணும்ல. எங்கள் மைனியே சரியான பிசினாரி, வேற எங்கே அவளுக்கு சம்பளம் கொடுக்கணுமேன்ட்டு அதுவே அள்ளி போட்டு நடக்கும் சாணியெல்லாம்.
நான் ஒன்றும் உன்னை மாதிரி கிடையாது. வேலைக்கு ஆளு வச்சா காசு கொடுக்கணுமேனு சொல்லிக்கிட்டு கூட இருக்கவளையே அவ்வளோரையும் கூப்பிட்டு வேலை வாங்கிட்டீங்க நீ. அந்த மாதிரிலாம் நான் செய்யாண்டேன்.
இங்க பாருங்க, சும்மா பேச்ச மாத்தாதீங்க. ஒரு நாள் செய்யறதுக்கும் தினமும் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
சரி சரி விடுங்க, ரெண்டு பேரும் சண்டை கிண்டை போட்டுட்டு அடக்காதீங்க வந்த இடத்துல. இதுக்குதான் லட்சுமி இவ இருக்க இடத்துல நான் இருக்கே மாட்டேன். நான் வந்ததும் பார்த்தேன் என் முக உன் முகம்லாம் அங்கே வளையல் எடுத்துக்கிட்டு நடந்தாலுவே அடுக்கிக்கிட்டு. சரி அந்த எங்கன்னு கேட்டு நீங்க உள்ள நிக்கன்னு தான் வந்தேன். ஆமா, இவ்வளவு நேரம் அங்கதான் உட்கார்ந்து இந்த வேப்பலையில வளையல் சுத்துவாவில்ல, அதை சுத்திக்கிட்டு இருந்தோம் நானும் சரசம் ஆச்சிக்கிட்ட பேசி பேசி. இந்தா இப்பதான் எங்க பிள்ளைகள் வந்துச்சு. வந்ததும் சரின்னு இந்த இதுல உட்கார்ந்து இந்த வளையல இது பண்ணிக்கிட்டு இருங்க. நாங்க இந்த வாரமும் இடிச்சு வச்ச பார்க்க வந்தோம்.
சரி, எல்லா வேலையும் வேற முடிஞ்சா ஏதாவது வேலைகளை செய்யணுமா? இல்லக்கா, அவ்வளவுதான், எல்லா வேலையும் முடிஞ்சு. ஆமாக்கா, இனிமே நல்ல நேரம் ஆரம்பிச்சதும் பெரிய ஆளை கூப்பிட்டு அவளுக்கு சந்தனம் வைக்க சொல்லி வளையல போட்டா முடிஞ்சு போச்சு. சாப்பாடெல்லாம் பின்னாடி ரெடி பண்ணிட்டு நடக்காவ, ஆம்பளை ஆளுவ சமைச்சிருவாவ. அஞ்சு வகை சாப்பாடு அவிய தான் ரெடி பண்ணி அவ்வளோ? இல்லக்கா, அதை நான் வீட்டிலே கொஞ்சம் சாப்பாடை செஞ்சு புளி சாதம் லெமன் சாதம் எல்லாம் தனித்தனியா செஞ்சுட்டேன். அதெல்லாம் வீட்டில் இருக்கு, இனிமே தான் போய் எடுத்துட்டு வரணும். அப்படியா, சரி சரி. வளையலு சின்ன பிள்ளைகளுக்குலாம் கொஞ்சம் வாங்குனீங்களா? ஆமாக்கா, சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய ஆளுகளுக்குன்னு எல்லாம் எல்லா சைஸ்லயும் வாங்கியிருக்கோம். அவ சைஸ்க்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக வாங்கினோம். மற்றபடி மீதி வளையல வந்திருக்கைகளுக்கு கொடுப்பாவில்ல ரெண்டு ரெண்டா, அதனால கூட எல்லா சைஸ்லயும் கலந்து போட்டு வாங்கி வச்சிருக்கு. ஆமா, நேற்று கடை கடையா போய் நானும் பெரிய பொண்ணெல்லாம் போய் அலைஞ்சு வாங்கினோமே. என் மோளுக்கெல்லாம் சூப்பர் கலர்ல எடுத்து வச்சிருக்கேன். அந்த கலரை மாத்தி எவ்வளவு தூக்கிட்டு போயிடக்கூடாது, அதை வேற பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கிடணும். எல்லாம் அப்ப நான் வீடு வரைக்கும் போயிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு வரேன். நானும் சரசம் போய் நீங்கள் அடுத்து ரெடி ஆகணும்னா ஏதாவது ரெடி பண்ண வேண்டியிருந்தா ரெடி பண்ணிக்கிட்டு இருங்க. உன் வீட்டுக்காரனையும் கூப்பிட்டு ரெடியாக சொல்லி இழுக்க வச்சு.
ஆ சரிக்கா.
ஆமா, நேரம் ஆகுதுல்ல, சட்டுப்புட்டுன்னு ரெடி ஆகுங்க. சரி சரசு, வா, நம்ம வீட்டில் போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துருவோம். ஆ சரிக்கா, வாங்க போவோம். சே, படிக்கே தோண மாட்டேங்கு. பூ மாதிரிலாம் அங்கே ஃபங்க்ஷன் வீட்டில் இருப்பா, நம்ம மட்டும் வீட்டில் கிடக்கும். சே, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாவ வீரெலாம். நம்மளையும் வரச்சோன்னா எப்படி இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். போயிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு அப்புறம் வந்து படிக்கலாம். நம்ம போனால் அம்மா திட்டுவா. இந்த புக்கெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு தூக்கி எரிஞ்சிடணும் போல இருக்கு.
எப்போ உட்கார்ந்து எடுத்ததெல்லாம் போதும்ப, நான் இங்கே நிற்கேன். என்னை ஒரே ஒரு ஃபோட்டோ ஃபுல் சைஸுக்கு மட்டும் ஒன்று எடு போதும்.
ஏதாவது வித்தியாசமாக போஸ் கொடு, அப்போ தானே அழகாக எடுக்க முடியும்.
எப்போ வித்தியாசமாலாம் எனக்கு போஸ் கொடுக்க தெரியாதுவே, நான் நிற்க மாதிரியே எடு போதும்.
சோனி தான் அழகழகாக போஸ் கொடுப்பா தெரியுமா? எனி டைம் ஓடுற மாதிரியே நிற்பா. அதான் கேஷுவல் ஸ்டீல்லாம்.
நான்லாம் எங்கேயும் ஓட மாட்டேன், இங்கே தான் நிற்பேன், எடு.
ஓஹோ அப்படியா, பாப்போம் பாப்போம்.
என்னப்பா பூ மாதிரி ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரி இருக்கு.
ஒரு பொடியும் இல்ல, முக்கு பொடியும் இல்ல, ஓடமுட்டேன்னு சொன்னா அதான் பாப்போம் பாப்போம் நெஞ்சுப்ப விளையாட்டுக்கு. நீ இப்ப எதுக்கு போட்டோ எடுக்கணும் கூட எனக்கு தெரியும்.
இப்போ என்னன்னா எப்பயும் ஃபோட்டோ எடுக்கிறது தானே.
சோனி அதிகமா போட்டோ எடுப்பா, அவ எடுத்தாலே என்ன திட்டு திட்டுவ. இப்ப நீலாம் வர வர ரொம்ப போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்ட. அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அவன் இப்பெல்லாம் ஒரே ஸ்டேட்டஸ் என்ன, போட்டோ ஸ்டேட்டஸ் வைக்கிறது என்ன, ஒரே ஆளு வேற லெவல்ல தீயா இருக்க.
இப்போ என்னவ எப்பயும் வைக்கிறது தானே இதெல்லாம்.
இல்லை இல்லை, முன்னாடிலாம் சோனி தான் ஏதாவது பாட்டு பிடிச்சிருக்குன்னு ஸ்டேட்டஸ் வைப்பா. அதுக்கே நீ அவளை திட்டிட்டடாப்ப. இப்போ நீ ஸ்டேட்டஸ் வைக்கிற, எனக்கே கொஞ்சம் உன் மேலே சந்தேகமாக தான் இருக்குது.
எப்போ லூசுவலா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்கவே, எதையாவது ஒன்று சொல்லிட்டு நடக்காதீங்க. எங்கள் அம்மா காதில் விழுந்துச்சுன்னா என் கொண்டையை பாப்பர் பண்ணிடுவா. சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் வர்றதுக்குள்ளே ஃபோட்டோ எடுங்க, வேற யாராவது வந்துட்டாங்கன்னா எடுக்க முடியாது, கூச்சமாக இருக்கும், வேற நான் நிற்க மாட்டேன்.
சரி, இப்படியே தான் நிற்க போறியா போஸ்ட் கம்பம் மாதிரி?
ஆமாம் எடு போதும். இதில் நச்சுன்னு ஒரே ஒரு ஃபோட்டோ எடு, நான் ஸ்டேட்டஸ் வைக்க.
ம் சீக்கிரம் எடு. அங்க பாரு, எங்க சதீஷ் ஜெகன்லாம் வரானுவே.
ஓ, போட்டோ எடுக்கிறீங்களா? எங்களெல்லாம் போட்டோ எடுக்க முடியல.
அதுக்கெல்லாம் ஒரு மூஞ்சி வேணும்ல, மூஞ்சி. உனக்கு எடுக்கணும்னா நீ உன் ஃபோனில் போய் எடுத்துக்க போ.
பாத்தியலா ஜெகனு, உள்ளூர் கிளவியோட அவ்வளவு அழகிவன் நினப்பு மனசுல.
இவ சின்ன பொண்ணு சும்மா இருக்க முடியா, அவர் எப்படி கலாய்க்கான்னு.
இல்லை சதீஷ், உனக்கு ரொம்ப கொழுப்புதாம்ல. உனக்கு என்ன எங்களை பார்த்தா கிளவி மதியா இருக்கு?
வேற எங்க மூஞ்செல்லாம் பார்த்தா உனக்கு ஒரு மூஞ்சாவே தெரியல. அப்புறம் உங்க மூஞ்செல்லாம் மட்டும் என்ன கிளவி மாதிரி இருக்குன்னு உண்மையை சொல்லக்கூடாதா என்ன? நாங்க மாட்டோம்.
ஓ, இதெல்லாம் உள்ளூர் கிழவிகளா? சரி சரி சரி.
ஆமலை கிளவி புருஷா, போங்க இடத்த காலி பண்ணுங்க, நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்.
இல ஜெகனு வா, இடத்த காலி பண்ணிடுவோம். இன்னும் இதுல நின்னான்னா இன்னும் கேவலப்படுத்துவாளுவ.
ஏன்னா ஏன் ஆளு சோனியை மட்டும் காணோம்?
செருப்பு பிஞ்சிரும், முடிக்கிட்டு வா.
சரி சரி, ஏன் ஆளுன்னு சொல்லலை, சோனியை மட்டும் காணோம். இவையெல்லாம் இருக்கவ எங்கன்னு கேளு.
ஒருவேளை வீட்டுல படிச்சிட்டு இருப்பாளா இருக்கும், இல்ல தூங்கிட்டு இருப்பாளா இருக்கும்.
கேளுல சும்மா. நான் கேட்டா அது அக்கா ஏதாவது சந்தேகப்படும், நீயே கேளு.
இல்ல அவ இப்ப இங்க வந்தா என்ன, வரலன்னா உனக்கு என்னல? எதுக்கு உனக்கு இது தேவையில்லாத வேலை?
கேளுல, அவ ஒருவேளை வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாளோ என்னமோ. ஒருவேளை பரீட்சையில் நிறைய மார்க் இருக்கு வாங்கிட்டான்னு வையி, நமக்கு கம்பெனிக்கு ஆள் இல்லாமல் போயிரும்ல ஃபெயில் ஆகிறதுக்கு.
இல்ல நம்ம ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைகள் பாஸ் ஆயிடணும். இல்லைன்னா அதுகளுக்கெல்லாம் ரொம்ப கேவலமா ஆகி போயிடும். அதனால சும்மா இரு, வீட்டுல இருந்து படிச்சா படிச்சுட்டு போட்டோம் வா. நீ வந்தது எதுக்கு? சாப்பிடு எதுக்கு தானே? சாப்பாடு ரெடி ஆயிட்டா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவ என்னன்னு அங்க போய் பார்க்கலாம். இங்க நின்றுட்டு இருந்தானே வேலைக்கு ஆகாது. வேற ஏன்டா இவனை கூட்டிட்டு வந்தோன்னு என்னைய ஃபீல் பண்ண வச்சிடாத சொல்லிட்டேன்.
போல இரு, நான் பூ மாறிட்டு கேட்கேன்.
இல்லை நீங்கள் இன்னும் போகலையா? பேசிக்கிட்டே நிற்கியே, இடத்த காலி பண்ணுங்களேன், நான் சந்தியாவை ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுக்கணும்.
ஆமா நீங்களாம் இருக்கியே, இவ சோனியை மட்டும் காணோம்.
அவ வீட்ல இருந்து படிச்சுக்கிட்டு இருக்காளாம். அவ வீட்டுல அம்மா விட மாட்டேன்ட்டாவ போல இருக்கு.
அச்சோ பாவம். ஏக்கா நீங்களாம் சொல்ல முடியல, உங்க தங்கச்சி பாவம் இல்லையா?
இல்ல ஜெகனு வந்துரு, ஏதோ மடக்கு மடக்க வாயை விட்டுட்டு அடக்காத.
இல்ல நான் அநியாயத்தை தட்டி கேட்டுட்டு வரேன்.
நீ எந்த அநியாயத்தையும் கண்டு பொங்கன்னா வா.